தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக விளங்கி வந்த பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு தந்தை மகன் உறவில் ஏற்பட்ட விரிசலால பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்த நிலைக்கு யார் காரணம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பல வன்னியர் அமைப்புகளை ஒன்றிணைத்து வன்னியர் சங்கமாக உருவாக்கிய டாக்டர் ச Ramadoss அரசியல் கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி உருவெடுத்த போது அவர் தொண்டர்களுக்கு செய்து தந்த சத்தியம் என்ன? அதை ஏன் மீறினார்? அதனால் அந்த கட்சிக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன? மீண்டும் சுதாரித்துக் கொண்டு Dr Ramadoss எழுந்து நிற்க முடியுமா? பாமகவின் எதிர்காலம் யார் கையில் இருக்கிறது? இதைத்தான் நாம இப்போதைக்கு பார்க்க போறோம். பாமக அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய அடையாளமாக தொடங்கப்பட்ட கட்சி. இந்த கட்சி குடும்ப சண்டை, அதிகார போட்டி, அரசியல் வியூகங்களில் தடுமாற்றம் போன்ற விஷயங்கள்ல தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட கருத்து மோதல் இன்னைக்கு அந்த கட்சியை வீழ்ச்சி பாதைக்கு தள்ளி இருக்கிறது. இந்த கட்சி தொடங்கப்படுவதற்கு காரணமாக இருந்ததும் அடித்தளமாக இருந்ததும் வன்னியர் சங்கம் என்ற கட்டமைப்பு தான். பல வன்னியர் சமூகத்தினர் தனித்தனியாக பல சங்கங்களை அமைத்திருந்தாலும் கூட டாக்டர் ச Ramadoss இன் தொடர் முயற்சியும் விடாமுயற்சியும் களத்தில் முழு நேரமும் இறங்கி வன்னியர்கள் அதிகம் இருக்கும் பகுதிகளை நாடி வன்னியர் சமூகத்தினரை ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபட்டதாலும் வன்னியர் சங்கம் பிரம்மாண்டமாக வளர்ந்தெழுந்து ஒரு கட்சியாக பரிணமிக்க காரணமாக அமைந்தது. இதற்கு அந்த காலத்தில் பலர் உறுதுணையாக இருந்திருக்காங்க என்பதையும் மறுப்பதற்கில்லை. ஆனால் அதிக உழைப்பை செலுத்தியவர் என்றால் அது டாக்டர் ச Ramadoss தான். Dr Ramadoss மருத்துவர் படிப்பை நிறைவு செய்து திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்தவர். அதன் பின்னர் அந்த ஊரில் சொந்தமாக ஒரு கிளினிக்கை தொடங்கி ஏழை எளிய மக்களுக்கு ரெண்டு ரூபாய் கட்டணத்தில் மருத்துவ சேவையில் ஈடுபட்டது அவருக்கு மிகப்பெரிய பெருமையை திண்டிவனத்திலும் சுற்று வட்டாரத்திலும் சேர்த்தது. வன்னியர் சமூகத்தை சேர்ந்த டாக்டர் ச Ramadoss தன்னுடைய கல்வியிலும் படிப்பிலும் இன்னல்களை சந்திக்க வேண்டியிருந்தது. இதனால பின்தங்கிய வன்னியர் சமூகத்தினருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இவற்றை ஏற்படுத்துவதற்கு ஒரு பெரிய இயக்கம் தேவை என்பதை அவர் உணர்ந்தார். இதனால அப்ப அவர் சிறு சிறு அமைப்பாக செயல்பட்டு வந்த வன்னியர் சமுதாய அமைப்புகளின் தலைவர்களை தொடர்ந்து சந்தித்தார். இதை தொடர்ந்து இருபத்தெட்டு வன்னியர் அமைப்புகள் ஒன்றிணைந்து ஓய்வு பெற்ற தலைமை செயலர் இ பி ராயப்பா, முன்னாள் எம்பி கிடங்கல் ஏ ஆர் சம்பந்தம், பேராசிரியர் தீரன் ஏ கே நடராசன் உள்ளிட்ட வன்னியர் சமுதாய தலைவர்களுடன் இணைந்து வன்னியர் சங்கம் என்ற புதிய அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜூலை மாதம் இருபதாம் தேதி அவர் தொடங்கினார். இதைத் தொடர்ந்து வன்னியர் சமுதாயத்திற்கு கல்வி வேலைவாய்ப்பில் தனி இடஒதுக்கீடு கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஈரோடு கருங்கல் பாளையத்தில் இடஒதுக்கீடு கோரி முதல் மாநாடு நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சென்னை மெரினாவில் பட்டினி போராட்டம் நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் சென்னையில் மாபெரும் பேரணி மற்றும் மாநாடு நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பல்வேறு கவன ஈர்ப்பு போராட்டங்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டன. அத்துடன் எம்ஜிஆருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டும் போராட்டமும் வன்னியர் சங்கத்தால் நடத்தப்பட்டது. அனைத்து சாதியினருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு வன்னியர் சமூகத்துக்கு மாநிலத்தில் இருபது சதவீதமும் மத்தியில் இரண்டு சதவீதமும் இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்ட பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடர் சாலை மறியல் போராட்டம் தொடங்கப்பட்டது. ஒரு வாரம் இந்த தொடர் சாலை மறியல் போராட்டம் நடந்தது. இதனால் தமிழகத்தின் வட மாவட்டங்கள் முற்றிலும் ஸ்தம்பித்து போயின, போக்குவரத்து முடங்கி போயின. இதையடுத்து தமிழக காவல்துறை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை ஒடுக்குவதற்கு துப்பாக்கிச் சூடு நடத்தியது. அந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்தார்கள். ramadoss உள்பட பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அப்போது கைது செய்யப்பட்டார்கள். அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று திரும்பிய முதல்வர் எம்ஜிஆர் ramadoss உள்ளிட்ட அனைத்து சமுதாய தலைவர்களையும் சந்தித்து பேசினார். கோரிக்கைகள் குறித்து நடவடிக்கை எடுப்பதாகவும் அப்போது அவர் உறுதியளித்தார். ஆனால் எம்ஜிஆர் ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே மறைந்து போனார். இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல திமுக ஆட்சி பொறுப்பேற்றது. அப்போதைய முதல்வர் மு கருணாநிதி வன்னியர் சமுதாயத்துடன் சேர்த்து நூத்தி எட்டு சமுதாயங்களை சேர்ந்தவர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற புதிய பட்டியலில் இணைத்து இருபது சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கினார். அதுவரை தேர்தல்களை புறக்கணித்து வந்த அரசியல் சார்பற்ற இயக்கமாக இருந்து வந்த வன்னியர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை பதினாறாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியாக வளர்ந்தது. அதனுடைய நிறுவனரான டாக்டர் ச ramadoss, நான் வாழ்நாளில் எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன், நானோ என் குடும்ப உறவினர்களோ உறுப்பினர்களோ கட்சியில் எந்த பதவிக்கும் வரமாட்டார்கள், சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ என் கால் செருப்பு கூட செல்லாது, இவை என் இறுதி மூச்சு வரையிலும் எனக்கு பின்னாலும் கூட அமலில் இருக்கும் என்ற உறுதிமொழியை அளித்தார். இது அனைத்து அரசியல் கட்சிகளையும் திரும்பி பார்க்க வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட முப்பத்தி மூன்று தொகுதிகளிலும் பாமக தோல்வியை சந்தித்தது. இருந்தாலும் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை அக்கட்சி பெற்று அரசியல் கட்சிகளை உற்று நோக்க வைத்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டில் நடந்த மக்களவைத் தேர்தலிலும் அக்கட்சி தோல்வியை தழுவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மக்களவைத் தேர்தலில் வாழப்பாடி ராமமூர்த்தியின் திவாரி காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து பதினைந்து தொகுதிகளில் போட்டியிட்டாலும் அப்போதும் தோல்வியை தழுவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் நடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து பாமக ஐந்து இடங்களில் போட்டியிட்டது. அதில் நான்கு இடங்களில் வெற்றி பெற்றது. இதையடுத்து அந்த கட்சியினுடைய சார்பில் தலித் எழில்மலை சுகாதாரத்துறை இணை அமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் பாஜக ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அப்போது நடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக பாஜக கூட்டணியில் பாமக இடம்பெற்றது. எட்டு இடங்களில் போட்டியிட்ட பாமக ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த முறை அக்கட்சியின் என் டி சண்முகம் சுகாதாரத்துறை இணை அமைச்சராக பொறுப்பேற்றார். இ பொன்னுசாமி பெட்ரோலியத்துறை அமைச்சரானார். ஏ கே மூர்த்தி ரயில்வே இணையமைச்சராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் திமுக பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக ஆறு இடங்களை கைப்பற்றியது. பாமக சார்பில் ஆர் வேலு ரயில்வே துறை இணையமைச்சராக பொறுப்பேற்றார். அப்போது தலைமுறைக்கு இடையேயான ஒரு மாற்றத்தை பாமக பெற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்போதுதான் Anbumani Ramadoss இன் கல்வியும் சமூக சேவையும் அடுத்த தலைமை பதவிக்கு கை கொடுக்கும் என்ற கட்சியின் மேலிட நிர்வாகிகள் சிலர் நம்பினார்கள். Dr Ramadoss தன்னுடைய சத்தியத்தை நினைவுபடுத்திய சூழலில் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் ஒரு சில விஷயங்களை நாம் மீறுவதில் தவறில்லை என்று சமாதானம் பேசி Anbumani க்கு ஆதரவான குரல்களை எழுப்பிய போது தயக்கத்துடன் ramadoss தன்னுடைய வாக்குறுதிகளில் ஒன்றை மீறி மகன் Anbumani யை மாநிலங்களவை உறுப்பினராக ஆக்கி சுகாதாரத்துறையின் மத்திய அமைச்சராக இடம்பெற செய்தார். வன்னியர் சமூகத்தினரின் நலனில் அக்கறை காட்டும் ஒரு கட்சி என்ற ரீதியில் அதுவரை வேகமாக முன்னேறிய பாமகவின் தலைவராக இருந்த டாக்டர் ச ramadoss தன்னுடைய வாக்குறுதியை மீறியதை அப்போதைய ஒரு சில நிர்வாகிகள் கூட எதிர்பார்க்கவில்லை. Ramadoss உக்கு விசுவாசமான கட்சி தொண்டர்களும் கூட இதை எதிர்பார்க்கவில்லை. அடுத்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக போட்டியிட்ட ஆறு இடங்களிலும் தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து எட்டு இடங்களில் போட்டியிட்ட பாமக தருமபுரி தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்றது. அதன் மூலம் Anbumani Ramadoss மட்டும் மக்களவை உறுப்பினரானார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெற்று ஏழு தொகுதிகளில் போட்டியிட்டு அனைத்திலும் தோல்வியை சந்தித்தது. அப்போது கூட்டணி ஒப்பந்தம் காரணமாக அதிமுக சார்பில் Anbumani Ramadoss உக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதத்தில் Anbumani Ramadoss கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக பத்து தொகுதிகளில் போட்டியிட்டது. தருமபுரியில் Anbumani யின் மனைவி சௌமியா Anbumani போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இந்த தேர்தலில் பாமக வெற்றி பெற்ற வாக்கு சதவீதம் நாலு புள்ளி முப்பத்தி ஒன்று.
இதனால் பாமக மாநில கட்சி என்ற அந்தஸ்தையும் இழந்தது. அதேபோல் சட்டப்பேரவை தேர்தல்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் தனித்து போட்டியிட்ட பாமக சார்பில் பண்ருட்டி ராமச்சந்திரன் சட்டமன்றத்திற்கு அனுப்பப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் திவாரி காங்கிரஸ் கூட்டணியில் நான்கு இடங்களில் வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்னில் அதிமுக கூட்டணியில் இருபது இடங்களை வென்றது. ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணியில் பதினெட்டு சட்டப்பேரவை உறுப்பினர் இடங்களை வென்றது. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் திமுக கூட்டணியில் மூன்று இடங்களில் வென்றது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பாமகவின் முதல்வர் வேட்பாளராக Anbumani Ramadoss அறிவிக்கப்பட்டார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அக்கட்சி போட்டியிட்டது. அனைத்து தொகுதிகளிலுமே தோல்வியை சந்தித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதிமுக அணியில் இடம்பெற்ற பாமக ஐந்து தொகுதிகளையும் மூணு புள்ளி எண்பது சதவீத வாக்குகளையும் பெற்றது. பாமக என்ற புதிய கட்சி தொடங்கிய சில காலத்திலேயே முதன்முறையாக மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட போது அந்த கட்சி பெற்ற வாக்கு சதவீதம் ஆறு. ஆனால் அந்த சதவீதத்தை திரும்பவும் அது பெற முடியாமலே போனது. பாமகவை பொறுத்தவரை ராமதாசின் ஆரம்பகால செயல்பாடுகள் தமிழக மக்களை உற்று பார்க்க வைத்தன. அவரது ஒவ்வொரு அறிக்கையையும் மக்கள் ஆர்வமுடன் படித்தார்கள். ஆனால் சாதி அரசியல் மட்டுமின்றி தன்னுடைய மகனை அவர் முன்னிலைப்படுத்த தொடங்கிய போது அந்த கட்சி தன்னுடைய தனித்தன்மையை இழந்ததோடு மக்கள் அதை ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கான கட்சியாகவே ஒதுக்கி பார்க்க தொடங்கிவிட்டார்கள். இதனால் அந்த கட்சியின் வளர்ச்சி தடைபட்டு போனது. பாமகவில் இயக்கத்தில் நீண்ட காலமாக இருந்து வரும் சாமானியர்கள் எவருமே தேர்தலில் போட்டியிட முடியாத நிலையும் அக்கட்சியில் உருவானது. தொடர் தோல்விகள் மட்டுமின்றி கடந்த மக்களவைத் தேர்தலில் சௌமியா Anbumani யும் கட்சியின் சார்பில் வேட்பாளராக இறக்கப்பட்டது மேலும் அந்த கட்சியை பலவீனமடைய செய்தது. இனி வருங்காலங்களில் சாதிய இயக்கங்கள் வளர்வதற்கான வாய்ப்புகள் குறைந்து வந்து கொண்டிருக்கிற சூழலில் இப்போதுள்ள இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் ராமதாசும் Anbumani யும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நீண்ட அரசியல் அனுபவமிக்க தந்தை டாக்டர் ராமதாசின் ஆலோசனைகளை கேட்க Anbumani Ramadoss மறுப்பதும், தன்னை நம்பி ramadoss கட்சியை ஒப்படைத்த பிறகு தன்னுடைய சுய முடிவுகளுக்கு தந்தை குறுக்கே நிற்பதும் தான் இப்போதைய தந்தை மகன் மோதலுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. தற்போதைய சூழலில் கட்சியின் கட்டமைப்புகள் அனைத்துமே Anbumani Ramadoss தன் பக்கம் திருப்பி சில ஆண்டுகள் கடந்து விட்டது. இப்போது ramadoss தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு கட்சியை பலப்படுத்த முயல்வது மிகுந்த சிரமமான காரியம்தான். டாக்டர் ச ராமதாஸை நான் ஒரு பத்திரிகையாளனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் அவரது திண்டிவனம் இல்லத்திற்கும் அவர் தைலாபுரம் தோட்டத்திற்கு மாறிய பிறகு அங்கும் செய்திகள் தொடர்பாக மாதம் இருமுறையாவது சென்று சந்திக்கக்கூடியவனாக இருந்திருக்கிறேன். பொதுவாக ஒரு சில பத்திரிகையாளர்களிடம் அவர் மிக நெருக்கமாக பழகுபவர். அந்த வகையில் நான் அவருடைய குணாதிசயங்களை அறிந்திருக்கிறேன். ராமதாஸை பொறுத்த வரைக்கும் மிகுந்த கோபக்காரர். ஆனால் அந்த கோபம் சில நிமிடங்கள் தான் நீடிக்கும். அதன் பிறகு அவர் சகஜ நிலைக்கு திரும்பி விடுவது அவரது இயல்பு. பல நேரங்களில் அவரது கட்சி செயல்பாடுகள், அவரது செயல்கள் தொடர்பாக சில நேரங்களில் அவரை பாதிக்கக்கூடிய வகையிலான விஷயங்களை நான் பணிபுரிந்த நாளிதழில் நடுநிலை தவறாமல் பதிவு செய்த காலம் அது. அந்த காலகட்டங்களில் நான் அவர் இல்லத்திற்கு செல்லும் பொழுது என்னிடம் கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக என் பக்கமே திரும்பி கூட பார்க்க மாட்டார். ஆனால் அந்த சந்திப்பில் சில நிமிடங்கள் தான் அந்த கோபம் இருக்கும். அடுத்த சில நிமிடங்களில் அந்த கோபம் பனிபோல் மறைந்துவிடும். மனிதர் சகஜமாக மாறிவிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மக்களவைத் தேர்தலின் போது சிதம்பரம் தொகுதியில் பாமக சார்பில் தலித் எழில்மலை போட்டியிட்டார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா தேர்தல் பிரச்சாரத்தை திருச்சியில் முடித்துக் கொண்டு சென்னை நோக்கி திரும்பி வரும் வழியில் பிரச்சார நேரம் முடிந்த காரணத்தால் கூட்டத்தினரை பார்த்து கையசைத்து செல்லக்கூடிய நேரத்திற்கு முன்பாக கடலூர் மாவட்ட எல்லையில் தலித் எழில்மலை ஒரு இடத்தில் வரவேற்க காத்திருந்தார். அவர் ஒரு வேனின் மேல்கூரையின் மீது ஏறி படுத்துறங்கினார். இதை படமெடுத்த காரணத்திற்காக நான் கட்சியை சேர்ந்த சிலரால் தாக்கப்பட்டேன். தகவல் அறிந்த Dr Ramadoss தாக்குதல் நடத்தியவர்கள் யார் என்பதை விசாரித்து அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்தவரும் கூட. அப்படிப்பட்ட மனிதர் இன்றைக்கு நிலைகுலைந்து போயிருப்பது நெருங்கி பழகியவர்களுக்கு ஆச்சரியமும் வேதனையையும் தரக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. இன்னும் ஓராண்டில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அரசியல் அரங்கில் பாமக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது அவசியமாகிறது. தற்போதைய நிலையில் பலமாக உள்ள திமுக அணியில் பாமக இடம்பெறுவது என்பது கற்பனைக்கு எட்டாத விஷயம். திமுக அணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளில் ஏதேனும் தடுமாற்றம் ஏற்படும் நிலை உருவானால் மட்டுமே இதை பாமக கூட நினைத்து பார்க்க முடியும். இப்போதைய சூழலில் அக்கட்சிக்கு அதிமுக அல்லது புதிதாக உருவெடுத்துள்ள தமிழக வெற்றி கழகம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்யக்கூடிய சூழல் நிலவுகிறது. அதிமுக அணியில் இணைவதன் மூலம் பாமக கணிசமான வாக்கு வங்கியை மீண்டும் பெற்று தன்னை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள முடியும். இல்லாவிட்டால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்களிக்க தயாராக இருக்கிற தமிழக வெற்றி கழகம் அணியில் அதிக எண்ணிக்கையிலான இடங்களை பாமக பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அந்த வகையிலும் பாமகவுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாகத்தான் அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். இந்த நிலையில்தான் எண்பத்தைந்து வயதை எட்டிய டாக்டர் ச Ramadoss இப்போது தன்னுடைய ஒரு சில தவறுகளை உணர்ந்து கட்சியை மீண்டும் நிலைநிறுத்த விரும்புகிறார். அவருடைய நீண்ட அரசியல் அனுபவம் இந்த விஷயத்தில் நிச்சயமாக கை கொடுக்கும் என்பதிலும் சந்தேகமில்லை. ஆனால் கட்சியின் அடிப்படை கட்டமைப்புகள் அனைத்தையும் தன் வசம் வைத்திருக்கக்கூடிய Anbumani Ramadoss தந்தையின் தலையீடு இன்றி தானே சுயமுடிவு எடுக்கும் மனநிலையில் இருப்பதுதான் இப்போதைய பிரச்சனை. இதனால்தான் மகன் Anbumani Ramadoss உடன் Dr Ramadoss பொதுவெளியில் மோதும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. தந்தை என்ற உரிமையிலும் கட்சியை நிறுவியவர் என்ற உரிமையிலும் மகனை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர அவர் முயற்சிக்கிறார். Ramadoss இல்லை எனில் Anbumani Ramadoss இல்லை. ஒரு குடும்பத்தில் அப்பா மகன் சண்டை வருவது இயல்பான ஒன்றுதான். ஆனால் அது பொதுவெளியில் நடக்கும் பொழுது எல்லோரையும் முகம் சுழிக்க வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. குறிப்பாக அந்த கட்சியின் தொண்டர்களிடத்தில் இது மிகுந்த வேதனையை தரும் என்பதிலும் சந்தேகமில்லை. தந்தையின் வயது மற்றும் அவரது பிடிவாதத்தின் நோக்கத்தை புரிந்து கொண்டு மகன் முதிர்ச்சி பெற்றவராக சில விஷயங்களில் தற்காலிகமாக விட்டு கொடுத்து சமாதானம் செய்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். அதில் ஒன்றும் தவறில்லை என்பதுதான் பலரது கருத்தாகவும் இருக்கிறது. டாக்டர் Ramadoss உக்கு புதிய நிர்வாகிகளின் ஆதரவு இல்லை என்றாலும் இன்னமும் அடிமட்ட தொண்டர்கள் பெரும்பாலானவர்களின் ஆதரவு இருக்கிறது என்பதை ஏனோ Anbumani Ramadoss உணராமல் இருக்கிறாரோ என்ற சந்தேகம் கூட அவரது நடவடிக்கைகளால் எழுந்திருக்கிறது. இப்போது தந்தையும் மகனும் போட்டி அரசியல் யுத்தத்தில் ஈடுபட தொடங்கி இருக்கிறார்கள். இவர்கள் இருவருமே எந்த அளவுக்கு எல்லையை கடப்பார்கள் என்றும் சொல்ல முடியவில்லை. இருவரும் விரைவில் ஒரு சமாதான முயற்சியில் முடிவுக்கு வரவில்லை என்றால் அந்த கட்சியை நம்பியிருக்கும் வன்னியர் சமூகத்தினர் மற்றும் நிர்வாகிகளின் எதிர்காலத்தை குழி தோண்டி புதைப்பதில் டாக்டர் Ramadoss உக்கும் மட்டுமல்ல Anbumani Ramadoss உக்கும் சரிசமமான பங்கு இருக்கும் என்பதிலும் சந்தேகமில்லை என்பதுதான் அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.